ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்த்துட்ருக்கோம்னா அழகான வால் கிளாக்குங்க. சிங்கப்பூரில் அதுவும் ஃபேஸ்புக்கில் மார்க்கெட் பிளேஸ்லேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஃபிஃப்டி டாலர் கேஷ் ஆன் டெலிவரியோட. சரி, பார்சல் ஒரு வழியாக நம்ம வீட்டுக்கு வந்துருச்சு. சரி, பார்சலை ஓப்பன் பண்ணிடலான்ட்டு. எப்போவுமே பார்சல் நம்ம வந்து வாங்கினோம்னா அதை இது மாதிரி வீடியோ எடுத்துக்கிட்டே ஓப்பன் பண்ணோம்னா தான் நம்ம ஆர்டர் பண்ணியிருக்க பொருள் கரெக்டாக வருதா இல்லையான்னு தெரியும். இல்லை வேறு மாதிரி வந்தால் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா மணி ரீஃபண்ட் வாங்கிக்கலாம். அதனால் எனக்கு வந்து இந்த பார்சல் வந்து ரெண்டு நாள் ஆகிட்டு ரெண்டு நாளாக சரியான கோவத்தில் இருக்கேன். என்னடா அப்படி கோவம்னு கேட்குறீங்களா? அங்கே பாருங்கள், பார்சலை ஓப்பன் பண்ணோன்னே என்ன ஆர்டர் பண்ணால் என்ன வந்திருக்குன்னு ஒரு ஸ்டீமர் மாதிரி வந்திருக்குது. எதா நம்ம அவிச்சு கொட்டுறதுக்கு யூஸ் பண்ணுவோம்ல, அது மாதிரி. அப்படியே கோவமாகி மெசேஞ்சர் அனுப்பியிருக்கோம். பதில் வரலைன்னா டூ த்ரீ டேஸில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கோம். இது மாதிரியும் மோசடி பண்ணுறாங்களா இல்லை எது தவறுதலாக நடந்திருக்கா என்னன்னு தெரியல. உங்களுக்கு யாருக்காவது இது மாதிரி அனுபவம் இருந்தால் எனக்கு சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், பார்சல் அப்படியே ஓப்பன் பண்ண வழியே பண்ணுறேன், என்ன வந்திருக்குன்னு. நான் ஒரு கையில் ஓப்பன் பண்ணவும் முடியலன்னா என் ஹஸ்பண்ட் அந்த பக்கம் வந்து பார்சலை ஓப்பன் பண்ணி பிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏற்ற மாதிரி வெட்டி எடுத்தோன்னா ஒரே ஷாக்கு. ஏன்னா ஐம்பது வெள்ளி இல்லை, ஒரு வெள்ளி ரெண்டு வெள்ளினாலும் பரவாயில்ல, ஏமாத்துறவங்களா இருந்தால் என்ன ஆகும்? இந்த காசு திருப்ப கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியலை. கட் பண்ணி உள்ளே எடுக்கையிலே நெஞ்செல்லாம் அப்படியே வலிக்க ஆரம்பிச்சிருச்சு எனக்கு. அவ்வளோ கஷ்டமாக போச்சு. ஒரு வெள்ளியாக இருந்தாலும் நம்மளோட சொந்த காசு இல்லை போகுது. அடுத்தவங்க காசாக இருந்தால் ஒரு வெள்ளியாக இருந்தாலும் கணக்கு பார்ப்பாங்க, நம்ம காசு இல்லை. அதனால மனசு ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள் உள்ளே என்ன இருக்குன்னு. இதுக்கெல்லாம் ஐம்பது வெள்ளி அட்லீஸ்ட் ஒர்த்தான பொருளையாவது ஏதாவது அனுப்பியிருந்தாலும் பரவாயில்ல. இதெல்லாம் வந்து பத்து வெள்ளி கூட பதினஞ்சு வெள்ளி கூட ஒர்த்து இல்லை இப்போதைக்கு ஆஃபரில். என்ன ஒரு மோசடி. இது மாதிரி அனுபவம் இருந்தால் கமெண்டில் கீழே போடுங்க. இங்கே பாருங்கள் இந்த சட்டியை.